வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, வாட்ஸ்அப்ல சில செக்யூரிட்டி ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. உடனடியாக இது எல்லாத்தையுமே எனேபிள் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல என்னென்ன செக்யூரிட்டி ஃபியூச்சர் இருக்கு, அது எதுக்காக நமக்கு பயன்படுது அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போறோம். ஆக்சுவலி நம்ம ஒரு புதிய ஸ்டெப் எடுத்திருக்கிறோம். இனி வந்துட்டு தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு வீடியோ, நைட்ல டெக்கு, மதியத்தில் வந்துட்டு ஃபைனான்ஸு, உங்களுக்கு மார்னிங்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னலு. நான் நிறையா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டவங்களை சந்திக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய மோட்டிவேஷனல், அவங்க எப்படி வெளியில வந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் ஒரு வீடியோவாக உருவாக்கியிருக்கேன். அதனால நாளை காலையில அதை போய் பார்த்துடுங்க. எவ்ரிடே வரும். இன்கேஸ் என்னால் வீடியோ பண்ண முடியல, வேலை இருக்கு அப்படின்ற பட்சத்தில் மறக்காம கம்யூனிட்டி டேப்ல போட்டுருவேன். இந்த ரீசன் அப்படின்றத அங்கே போய் பாருங்க. இந்த டேட்டுக்கு அந்த வீடியோ கம்பல்சரி வந்துடும் அப்படின்றது நான் அங்கே போட்டுருவேன். சரி, ஓகே. அதாவது வாட்ஸ்அப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஊர்ல இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட மக்கள் தொகையோட அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அவ்வளவு பேர் வந்துட்டு வாட்ஸ்அப் அப்படின்றத பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவேளை வாட்ஸ்அப் சட்டரை இழுத்து மூடிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா பெரிய தலைவலியே வந்துடும் போல. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயம், ஒரு தாத்தாவில இருந்து பூக்கடை வச்சிருக்கிற பாட்டியில இருந்து இல்ல பெரிய மல்டி இன்டர்நேஷனல் கம்பெனி வரைக்கும் எங்க போறியோ உன் லொக்கேஷன் ஒழுங்கா வாட்ஸ்அப்ல அனுப்பு, வாட்ஸ்அப்ல அனுப்பு அப்படின்ற மாதிரி. எங்க ஆஃபீஸ்ல அப்படிதான், வாட்ஸ்அப்ல லொக்கேஷன் அனுப்பு, உடனே அனுப்பு, எங்க இருக்கேன்னு அனுப்பு அப்படின்ற மாதிரி. முதல்லலாம் இந்த ஃபீல்டுல நீ எங்க இருக்கிறியோ அந்த ஊர்ல போய் டெலிஃபோன் இதுல இருந்து கால் பண்ணு, டெலிஃபோன் பூத்துல இருந்து கால் பண்ணு அப்படிம்பாங்க. அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிப்பாங்க. பட் இப்பெல்லாம் லொக்கேஷன், லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணப்ப நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் அப்படின்றது மக்கள் மத்தியில பரவி கிடக்குது. ரொம்ப சகஜமான வார்த்தை. இப்போ எப்படின்னா வந்துட்டு நம்ம சாரி அப்படின்ற வார்த்தையை இங்கிலீஷ் தான். ஸோ நம்ம என்ன பண்றோம், எல்லாருமே அதை பயன்படுத்துறோம். அது ஒரு சிலருக்கு வந்துட்டு அதை பத்தி பெருசா கூட தெரியாது, சாரினா என்ன அப்படின்னு தெரியாது. ஆக மொத்தம் இப்போ ஒரு தப்பு நடந்துச்சு, சாரி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு வாட்ஸ்அப் அப்படின்றது பட்டி தொட்டி எங்கும் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. சரி, இப்ப ஏன் இவ்வளவு தூரம் வாட்ஸ்அப்புக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கேன்னு கேக்குறீங்களா? இப்படி பரவிட்டு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்ல நிறைய இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் காரனுங்களும் வரானுங்க. இல்ல மக்கள்கிட்ட பணம் புடுங்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் சில பேர் இது போன்ற வாட்ஸ்அப் தளங்கள்ல வராங்க, அதாவது சோசியல் மீடியாவில் வராங்க. அந்த வகையில ஒவ்வொரு சோசியல் மீடியாவுமே ஒவ்வொரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபோட்டோ, அதாவது ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை ஈஸியாக உங்களால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட முடியாது, அதை டவுன்லோடும் பண்ணிட முடியாது. ஏன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஃபோட்டோ வச்சு தவறாக பயன்படுத்தலாம். அதனால அவங்க எல்லாத்தையுமே அதை ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது கொண்டு வந்துட்டாங்க. ப்ரொஃபைல் பிக்சர் லாக் பண்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இல்ல நீங்க யூஸ் பண்ற வாட்ஸ்அப் சேனலோ டெலிகிராம் சேனலோ சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்களே வந்துட்டு பாக்குற மாதிரி, உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும் பாக்குற மாதிரி, மற்ற வேற எந்த தேர்ட் பர்சனோ உங்களுடைய நம்பரை வச்சோ அல்லது உங்களுடைய ஐடியா வச்சோ பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் நிறைய இருக்கு. ப்ளூடிக்ல தொடங்கி நமக்கு வந்துட்டு லாஸ்ட் சீயிங் பாக்குற வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாட்ஸ்அப்னு உங்கள்கிட்ட இருக்குன்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க எனேபிள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப செய்முறை விளக்கத்தோட பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, நான் கரெக்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன்னா அப்படின்றத எனக்கு இந்த வீடியோ முடிஞ்சோடனே லாஸ்ட்டாக கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஒவ்வொரு செட்டிங்ஸாக என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதை ஏன் நம்ம ஆன் பண்ணோம், எப்படி ஆன் பண்ணோம் அப்படின்ற எல்லாத்தையுமே பார்க்கலாம். இதுதான் நம்முடைய வாட்ஸ்அப், அதாவது என்னுடைய வாட்ஸ்அப்புங்க. இந்த வாட்ஸ்அப்ல நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இங்க பாருங்க, செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா? செட்டிங்ஸ் இருக்கு, பிரைவசி இருக்கு. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். செட்டிங்ஸை கிளிக் பண்ண உடனே இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா அக்கௌண்ட் செட்டிங்ஸ் அப்படின்ற மாதிரி இதுல இருக்கு. செக்யூரிட்டி நோட்டிபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பாஸ் கீ இருக்கு, இமெயில் ஐடி இருக்கு, நம்ம வந்துட்டு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்கு. ஸோ இது பிஸ்னஸ் அப்படின்றதுனால பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்றது இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக அந்த அக்கௌண்ட்டை கூட உங்களால் டெலிட் அப்படின்றது கூட பண்ணிக்க முடியும். ஸோ நிறையா இருக்குது பாருங்க, அக்கௌண்ட் ரிப்போர்ட்டும் பண்ணிக்க முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம முதல்ல வந்துட்டு செக்யூரிட்டி அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை பார்க்க போறோம். அதாவது என்கிரிப்ட்னா நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த செக்யூரிட்டி ஃபியூச்சரை வந்து நீங்க எப்பவுமே show security notification on this device அப்படின்றத நீங்க எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு பாஸ்கீலாம் கேட்கும் பார்த்தீங்களா, அதாவது டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கவோ ஒரு அஞ்சு நாளைக்கு ஒருக்கவோ உங்களுக்கு இந்த மெசேஜ் அப்படின்றது வந்து காமிக்கும். அப்புறம் என்கிரிப்ட் ஆகிடும். மல்டிபிள் டிவைஸ் அப்படின்றதுல நான் நிறைய நமக்கு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கொடுக்கும். ஓகே, அடுத்து passkey, it's a very important. நான் பாருங்க ஆல்ரெடி பாஸ்கி கிரியேட் பண்ணி வச்சுட்டேன். மேபி உங்களுடைய நம்பர் யாருக்காவது கிடைச்சி இதை ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக இந்த பாஸ்கி இருந்தால் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். இந்த பாஸ்கியும் நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும். இமெயில் ஐடி எப்பவுமே நீங்கள் போட்டு வச்சிருங்க. இமெயில் ஐடி அப்படின்றது எதுக்காகனா, ஒருவேளை உங்களுக்கு இதில் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, சம்திங் ஏதாவது இஷ்யூ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கக்கூடிய இமெயில் ஐடியில் நீங்கள் வந்துட்டு அதுக்கான கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம், எல்லா விஷயமும் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் மெயினாக முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களால் பேக்கப் எடுத்துக்க முடியும். அதாவது வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய மெசேஜ், அதாவது ஃபோட்டோ, இது எல்லாத்தையுமே உங்களால் பேக்கப் அப்படின்றத எடுத்துக்க முடியும். அதனால நீங்கள் அங்கே கொடுத்துருங்க. Two step verification most important. யாராவது உங்களுடைய வாட்ஸ்அப் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்போ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்படி கூகுளில் ஜிமெயில் ஐடியில் இருக்கோ அதே போல் இதுலேயும் இருக்குது. மறக்காமல் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே போக கூட பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் செக்யூரிட்டி சாரி வந்து account information and deleted account, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றதுக்கு இது நமக்கு தேவையில்லை. அடுத்தது நம்ம எங்கே போக போறோம்னா இந்த ப்ரைவசிக்குள்ளே போக போகிறோம். Privacy detail. So எப்பவுமே சரி, நீங்கள் உங்களுக்கு ப்ரைவசி ரொம்ப முக்கியம் வாட்ஸ்அப்பில் அப்படின்ற பட்சத்தில் இந்த லாஸ்ட் சீயிங் பார்த்தீங்கன்னா நோபாடி எவ்ரி ஒன் அப்படின்றதுக்கு பார்த்தீங்களா, கண்டிப்பாக உங்களுடைய லாஸ்ட் சீயிங்கை யாரும் பார்க்க முடியாது. சில லவர்ஸ்குள்ளலாம் இதனாலே சண்டை வரும். அதாவது நீ என்ன இப்போ நைட்டெல்லாம் ஆன்லைன்ல இருக்கிற அப்படின்ற மாதிரிலாம் சண்டை வரும். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள டேய் ஆன்லைன்ல தான் இருந்த, நான் கால் பண்ண எடுக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி, இப்போதான்டா ஒன்று பத்துக்கு தான்டா நீ வெளியில போயிருக்க, நான் ஒன்று அஞ்சுக்கு கால் பண்ணனேடா அப்படின்ற மாதிரி. இதுல நம்ம வந்துட்டு எவ்ரி ஒன் யார் வேணா பாக்குற மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை என்னுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை செலக்டடு வந்துட்டு ஸோ யாரை நான் நினைக்கிறேனோ அவங்க கூட பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். அண்ட் அதே போல வந்துட்டு you can see when you online, அதையும் நம்ம இந்த இடத்துல மாற்றிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷனும் உங்களுக்கு எவ்ரி ஒன்னா எவ்ரி ஒன் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ லாஸ்ட் சீயிங் வந்து சம்மஸ் அப்படின்றத நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது ப்ரொஃபைல் பிக்சர். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ப்ரொஃபைல் பிக்சர் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். எவ்ரி ஒன் ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்லாம் நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். எவ்ரி ஒன் அப்படின்றது வைக்கக்கூடாது. ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு அதிகமாக வந்துட்டு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இது உங்களுக்கு ப்ரைவேசி தேவைன்னா எவ்ரி ஒன் அப்படின்றத எடுத்துட்டு நீங்கள் my contact அப்படின்றத வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் செலக்டட் பீப்புளுக்கு வச்சுக்கலாம். இல்லை யாருமே பார்க்க வேணாம், எல்லாத்துக்கும் எதுக்கு நீங்கள் அனுமதி அப்படின்ற மாதிரி அதை கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய வந்து கான்டாக்டோட இது வந்துட்டு அபவுட் பண்ணுறது. ஸோ இதையும் வந்துட்டு so you can see the my about, அதாவது அபவுட்ல போய் பார்க்கறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் இதுக்காகவும் செட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அதே போல் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கும் உங்களுடைய கான்டாக்ட்ல இருக்கிறவங்க மட்டுமா இல்லை யாரு வேணா உங்க நம்பரை வச்சிருக்கிறவங்க பார்க்கலாமா அப்படின்றதையும் நீங்கள் இதில் வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இவ்வளவு செக்யூரிட்டி ஃபியூச்சர் அப்படின்றது இருக்கு. அப்படியே இதில் இன்னும் கீழே வந்தீங்கன்னா இதில் நிறையா கால்ஸ் இருக்குது, சைலண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அன்னோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு கால் வருதுன்னா அதை நீங்கள் சைலண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அதே போல் கான்டாக்டு இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு ரொம்ப ப்ரைவசியாக வச்சுக்கலாம். இன்னும் கீழே போக போக உங்களுக்கு நிறையா வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் நமக்கு முக்கியம் என்னன்னா அன்னோன் நம்பர்லேருந்து கால் வரக்கூடாதுன்னா சைலண்ட் அப்படின்றது நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஸோ சைலண்ட் அப்படின்றது வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு எனக்கு அதிகமாக கால் வராது, பட்டு சிலவங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்துனா அடிக்கடி கால் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அட்வான்ஸ் செட்டிங்ஸ் அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறது it's better. உங்களுக்கு வந்துட்டு பிளாக் ஒன் ஒன் நம்பர்லேருந்து மெசேஜ் வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் பிளாக் பண்ணோம்னா நீங்கள் இதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் உங்களுடைய ப்ரொடெக்ஷன் ஐபி வந்துட்டு ஐபி அட்ரஸ்ஸு இந்த காலிங் இதெல்லாம் கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். Disable link privacy so previous அப்படின்றது சொல்லியிருக்காங்க. லிங்க் ஏதாவது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது செக் பண்ணி பார்த்துக்கும். ஓகே, இவ்வளவு சேஃப்டி ஃபியூச்சர் இருக்குது. எத்தனை பேர் இதை எனேபிள் பண்ணீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்துட்டோம். இன்னும் குறிப்பாக பேக்கப் ஆப்ஷன்லாம் இருக்குது, அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். நீங்கள் மெசேஜ் பண்ணக்கூடிய எல்லா மெசேஜும் உங்களால் பேக்கப் அப்படின்றது வந்து எடுத்துக்க முடியும். அது ரொம்ப சிம்பிள் தான். இங்கே சேட் ஆப்ஷன் இருக்குது, சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேட் ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், சேட் பேக்கப் இருக்குது, சேட் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ இதில் சேட் பேக்கப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சேட் பண்ணுறதை பேக்கப் எடுத்துக்க முடியும். இது சேட் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு வீடியோ கா வீடியோ ஃபோட்டோ எதுவாக இருந்தாலும் அது வந்து பேக்கப் அப்படின்றது எடுத்துக்கும். அதாவது மெயிலில் வந்துட்டு ஸ்டோரேஜ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நமக்கு வந்துட்டு பதினஞ்சு ஜிபி இருபது ஜிபின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் போய் ஸ்டோரேஜ் அப்படின்றது வந்து எடுத்துக்கும். அதனால உங்களுக்கு தேவைன்னா இதில் வந்து போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்து உங்களுக்கு மெயில் ஐடி அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெயில் ஐடி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு கிட்டத்தட்ட அங்கே பாருங்க பாஞ்சு ஜிபியில் பதினாறு ஜிபி வச்சிருக்கிறேன் நான் இப்போதைக்கு. ஸோ பேக்கப்பு ஓவராக இருக்குது. இதில் பேக்கப் செப்டம்பர் பதினாறோட இது அப்படியே ஸ்டாப்பில் நின்றுது. லாஸ்ட் பேக்கப்புக்கு நான் கொடுக்காம வச்சிருக்கேன். இந்த மாதிரி பேக்கப் எடுத்து அடுத்து நீங்கள் வேற எந்த மொபைல் புது மொபைல் வாங்குறீங்கன்னா அதில் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இதை போட்டிங்கனாலே போதும். அதாவது நீங்கள் இந்த மெயில் ஐடியை போட்டு பேக்கப் கொடுத்தீங்கனாலே அந்த எம்பி எல்லாமே இன்டர்நெட்லேருந்து டேரெக்டாக டவுன்லோட் ஆகி உங்களுக்கு அது அப்படியே இந்த மொபைலுக்கு மாறிடும், புது மொபைலுக்கு வந்துட்டு மாறிடும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் இன்க்ளூடிங் வீடியோ இருக்குது, பேக்கப், ரெகுலர் யூஸர், கேலண்டர், இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவைன்றதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ, பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. வாட்ஸ்அப்பை பற்றி நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் புதுசாக இருக்குங்க, இப்போ தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா மறக்காம லைக் கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் கமெண்ட்ல சொன்னாதான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.